Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வெஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு three BHK பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு வந்து இந்த பில்டிங்கோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து நாற்பது அடி இருக்குது, இந்த சைடு வந்து இருபத்தி ஏழு. ஸோ நாற்பதுக்கு இருபத்தி ஏழு அப்படிங்கிறதுல வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் டோரில் இருந்தால் வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் தான் வந்து கொடுத்துருக்கோம். உள்ளே வந்தோன்னா ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர் கேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்பி இப்படி ஏற மாதிரி ஒரு டாக் let stair case வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பெரிய ஹால், பெரிய டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். அதுலேருந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் கொடுப்போம். ஸோ இது வந்து சவுத்து, இது வந்து வெஸ்ட்டு. ஸோ இந்த சவுத் வெஸ்ட் கார்னரில் இந்த இடத்துல மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது மொத்தம் வந்து three BHK. ஸோ அதனால் வந்து மூணு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். So as per client requirement ஒரே ஒரு காமன் டாய்லெட் போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து காமன் டாய்லெட் ஒன்று மட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ரெண்டு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. அடுத்தது இங்கே ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மொத்தம் three BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்து பார்த்தலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து பன்னெண்டு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதினேழு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த டைனிங்கு. ஸோ டைனிங்கோட டைமென்ஷன் வந்து பத்து அடி பதினோரு இன்ச்சுக்கு பதினாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. ஸோ மாஸ்டர் பெட்ரூம் வந்து பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸ்லையும், கிச்சன் வந்து ஏழு அடி ஆறு இன்ச்சுக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட்டு, காமன் டாய்லெட் ஏழு அடி ஆறு இன்ச்சுக்கு அஞ்சு அடி மூணு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. ஸோ இந்த பெட்ரூம் வந்து பன்னெண்டு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இன்னொரு பெட்ரூம். ஸோ இது வந்து பன்னெண்டு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்கன்னா ஹாலுக்கு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோவும் டாய்லெட்டுக்கு வந்து சவுத் சைடில் வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோவும், அடுத்தது இந்த இன்னொரு பெட்ரூமுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். படிக்கு அடியில் வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதான் வந்து ஒரு ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வெஸ்ட் ஃபேஸிங்கில் three BHK plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.